அனைவருக்கும் வணக்கம். கடவுளுக்கு தரும் காணிக்கையை விட ஒரு ஏழைக்கு தரும் கல்வி மேலானது என்கிறார் பாபா சாஹேப். கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், சமூக மரியாதை இவை அனைத்திலும் புறக்கணிக்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கும் ஒரு மாணவனின் கல்வி எப்படி இருக்கிறது, எங்கே சிக்கல்கள் இருக்கிறது? பெரும்பாலும் பட்டியல் பிரிவைச் சேர்ந்த மாணவர்களுடைய தாய் தந்தையர் கல்வி அறிவு அற்றவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். கல்வி அறிவு பெற்றிருந்தாலும் ஆங்கில புலமையில் அவர்கள் சிறந்து விளங்கியதில்லை. இன்றைய காலகட்டம் பட்டியல் பிரிவு மக்களில் பெருமளவு முன்னேற்றத்தை உருவாக்கியிருக்கிறது. பட்டியல் பிரிவு மாணவர்கள் பெரும்பாலும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலேயே படிக்கிறார்கள். அங்கே பட்டியல் மாணவர்களுடைய சதவீதம் கணிசமாக இருக்கிறது. எனவே சாதி கொடுமைகளும் அந்த அளவுக்கு அரங்கேறுவதில்லை. அப்படியே அரங்கேறினாலும் அதை எதிர்த்து களமாடுகிறார்கள். கல்லூரியில் ப்ரொஃபஷனல் டிகிரிஸ் என்று சொல்லப்படும் மருத்துவம், பொறியியல், சட்டம், வணிகவியல் போன்ற துறைகளை தேர்ந்தெடுக்கும் மாணவர்களுக்கு பெருமளவு சிக்கல்கள் இருக்கிறது. இவர்கள் இடஒதுக்கீட்டால் நுழைகிறார்கள். இவர்களுக்கு முன்வைக்கப்படும் முதல் கேள்வியே, இடஒதுக்கீட்டில் வந்துவிட்டால் இவனுக்கென்ன இவ்வளவு இருமாப்பு என்கிறார்கள். அப்படி இடஒதுக்கீட்டில் நமக்கென்ன வாரியா வழங்கிவிட்டார்கள்? பழங்குடியின மாணவர்களுக்கு 1%, பட்டியல் பிரிவு மக்களுக்கு 18%, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 20%, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 30%, பொது பிரிவினருக்கு 31% தமிழகத்தில் இடஒதுக்கீடு அளவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. கல்லூரியிலே பட்டியல் பிரிவு அல்லாத நான் ஷெட்யூல் காஸ்ட் மாணவர்களுடைய சதவீதம் 80% மேலாக இருக்கிறது. பட்டியல் பிரிவு மக்களுடைய சதவீதம் 20%க்கும் குறைவாக இருக்கிறது. பட்டியல் பிரிவு மாணவர்களே பணக்காரர்களாக இருப்பவர்கள் சாதியவாதிகளுக்கும் ஆதிக்கவாதிகளுக்கும் துணை போகிறார்கள். சாதியிலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கிய மாணவர்களே பிரச்சனைக்கு உள்ளாகிறார்கள். நீலப்புலிகள் இயக்க தலைவர் திரு TM மணி அவர்கள் எழுதிய செந்தமிழ் நாட்டு சேரிகள் எனும் புத்தகத்தில் கல்லூரி என்ற தலைப்பிலே 5 பக்கங்கள் எழுதியிருக்கிறார். கல்லூரிகளுக்குள்ளே தலித் மாணவர்களுக்கு நடக்கும் அடக்குமுறையையும் வன்முறையையும் பேசுகிறது அந்த பக்கங்கள்.
கல்லூரி விடுதிகளில் உயர்சாதி மாணவர்களும் தலித் மாணவர்களும் ஒன்றாக தங்கினாலும் அங்கே சாதிய பாகுபாடும் தீண்டாமை உணர்வும் குறைந்தபாடில்லை. உயர்சாதி மாணவர்கள் தலித் மாணவர்களோடு ஒட்டி பழக மாட்டார்கள். சாப்பிடும் போதும் பழகும் போதும் தங்களை பிரித்துக் கொள்வார்கள். தாங்கள் உயர் சாதி என்பதை பிரித்து காட்டிக் கொள்வார்கள். தலித்துகள் பேசும் பேச்சை தங்களுக்குள்ளே பேசி கேலி செய்வார்கள். இது தலித் மாணவர்களின் காதில் விழும்படி செய்வார்கள். இதனால் மாணவர்களிடையே சலசலப்பு ஏற்பட்டால் வெளியில் பாலக்கரையில் உள்ள சாதி இந்து ரவுடிகளைக் கொண்டு தலித் மாணவர்களை தாக்குவார்கள் என்று குறிப்பிடுகிறார். இவை கும்பகோணம் அரசு கல்லூரிகளில் நடந்த நிகழ்வுகளாக இருக்கிறது. இது போன்ற அடக்குமுறைகள் இந்தியா முழுவதும் இன்றளவும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படி தொடர் அடக்குமுறைகளுக்கும் தொடர் புறக்கணிப்புக்கும் தொடர் பிரச்சனைகளுக்கும் உள்ளாகும் தலித் மாணவர்கள் பெற்றிருக்கும் சிந்திக்கும் திறன், மன உறுதி, தன்னம்பிக்கை இவை மூன்றையும் சிதைத்து விடுகிறார்கள். இப்படி மனச்சிதைவுக்கு உள்ளாகும் நம் மாணவர்கள் கடைசியாக தேர்ந்தெடுப்பதுதான் தற்கொலை. ஆம், இந்தியாவிலே கல்லூரிகளில் அதிகமாக தற்கொலை செய்து கொண்டவர்கள் பட்டியல் பிரிவைச் சேர்ந்தவர்களாகவும் கிராமத்தைச் சேர்ந்தவர்களாகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களாகவுமே இருக்கிறார்கள். இன்றைய தலைமுறை, நம் அடுத்த தலைமுறை, நம் சமுதாய மாணவர்கள் ஆதிக்கவாதிகளின் கண்களிலே தெரியும் ஜாதி வெறியையும் உதட்டிலே இருக்கும் ஏளனச் சிரிப்பையும் உடல் மொழியில் அவர்கள் காட்டும் ஆதிக்க வெறியையும் எதிர்த்து களமாடும் சேரி நெருப்பாக இருக்க வேண்டும். உங்களில் ஒருவனாக நானும் தொடர்ந்து போராடுவேன். நன்றி.